நாகர்கோவிலில் ஒரு போதகர், எங்களுக்கு தெரிந்த ஒரு போதகர், அவர் ஒரு விஷயம் அவங்க பேர பிள்ளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ண வந்திருந்தார். நீங்க கண்டிப்பா வரணும்னா. சரி பார்க்குறேன்னு கண்டிப்பா வரணும். என் மகளுக்கு தேவன் பேர பிள்ளையோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்காக இது வைக்கல, என் மகளுக்கு கர்த்தர் செய்த அதிசயத்தை சொல்றதுக்காக வச்சிருக்கிறேன். என்ன பண்ணார் ஆண்டவர் அப்படின்னு கேட்டேன். சென்னையில் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக டெலிவரி டைம் அவன் அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா நினைக்கிறேன், போகும்போது ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில் ஒரு இன்ஜெக்ஷனை மாற்றி போட்டாங்க. மாற்றி போட்டு கொஞ்ச நேரத்திலேயே சரீரத்தில் அதன் விளைவுகள் வர ஆரம்பித்தது. ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான நிலையில் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே விட்டாங்க. நாகர்கோவில் கொண்டு வந்தாங்க. அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தாங்க, வேலைக்கு ஆகலை. ட்ரிவாண்ட்ரத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ஐசியூவில் அட்மிட் பண்ணுறாங்க. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டாக்டர்ஸ் அந்த பாஸ்டரை கூப்பிட்டாங்க. இன்னும் 24 ஹவர்ஸ் உங்கள் மக உயிரோடு இருப்பா, 24 ஹவர்ஸில் உங்கள் மகா இறந்துருவா அப்படின்னு இவர் சொன்னார். 24 ஹவர்ஸில் என் மக இறந்துருவான்னா எதுக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கணும், நான் வீட்டிலேயே கொண்டு போய் வச்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது அந்த மகளுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படி ஆள் கான்சியஸாக இருக்கிறாங்க, மீதி எதுவுமே இல்லை. அந்த மகளை கொண்டு போகிறதுக்காக அவங்க அதுக்கான ப்ரொசீஜரை ஹாஸ்பிட்டல் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருத்தங்க இறந்து அந்த பாடியை பேக் பண்ணி கொண்டு போவாங்கல்ல, அப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. இந்த பாஸ்டர் தாங்க முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இறந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்க போறாங்க. இந்த ப்ரொசீஜர்ல முடிக்கிறதுக்குள்ளே அவங்க இறந்துருவாங்க. பாஸ்டர் சொல்றாரு, என் மக உயிரோடு தானே இருக்கிறா. இல்லையா, இப்படி கொஞ்ச நேரத்தில் இறந்துருவாங்க. இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம், நான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு நேர மகா கிட்ட போய் கையை பிடிக்கிறாங்க. இங்க பாருமா, நம்ம வீட்டுக்கு போறோம், நீ உயிரோடு இருந்தா நம்ம வீட்டில் பார்க்கலாம், நீ இறந்துட்டேன்னா பரலோகத்தில் வந்து உன்னை அப்பா பார்க்க வருவேனா அப்படி சொல்லிட்டு 33 வயசு அது. நேராக டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயாச்சு. நைட்டு வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. அடுத்த நாள் மாலை வர டாக்டர்ஸ் குறித்த டைம் இருக்கு. அவர் காலையில் வழக்கம் போல ஒரு குறிப்பிட்ட மலை பக்கம் ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்ண போவார். ஏதாவது ஒரு வார்த்தை, ஆண்டவர் உங்கள் சித்தனா எடுத்துருங்க, ஆனால் இல்லை நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு அதுக்கான ஒரு வார்த்தையை மட்டும் தந்துருங்க ஆண்டவரே. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு 2 மணிக்கு ஒரு ஜெபம் பண்ணி பார்க்குறார். ஒரு வார்த்தை இல்லை. வேதனையோடு திரும்பி வரார். அவர் வழக்கம் போல அந்த ஜங்ஷனில் ஒரு டீ கடையில் டீ குடிப்பார். அந்த கடையில் நிற்கிறார். என்ன அப்படி டீ வாங்குறார். என்ன ஆண்டவர் எனக்கு பேசவே இல்லை நீங்கள். ஆமென். அன்னைக்கு டீ குடிக்கணும்னு நினைக்கலையா, இருந்தாலும் வழக்கம் சரி ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம். டீ குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த டீ கடைக்குள்ள ஒரு வௌவால் வருது. வௌவால் வந்து அந்த டீ கடைக்காரன் என்ன பண்ணுறான்னா அடி அடின்னு போட்டு அடிக்கிறான்.
அடிச்சு அதை செத்துட்டு அப்படி நினைச்சு விட்டுட்டு திரும்ப போய் டீ போடுறான். அப்புறமா அதை எடுத்து வெளியே போட்டுடலாம். டீ போட்டுட்டு இவங்கள டீ குடிச்சிட்டு இருக்கும்போதே செத்துட்டுன்னு நினைச்ச வவ்வால் என்ன பண்ணுது தெரியுமா? திடீர்னு எழுப்பி பறந்து போயிட்டு, பறந்து போனதும் அந்த டீ கடைக்காரன் டீ ஆத்திட்டே சொல்றான், அதுக்கு காலம் இன்னும் முடியல அப்படின்னு. 2 மணிக்கு ஒரு ஜோம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு மலையில கிடைக்காத வார்த்தை டீ கடையில ஆண்டவர் கொடுத்தான். இந்த வேர்டு அவன் சும்மா நார்மலா சொன்னான். அவன் தீர்க்கதரிசிலாம் கிடையாது, தீர்க்கதரிசியை தான் வச்சு பேசணும்னு கிடையாது. ஆமென். பேதுருவை திருந்த வைக்க சேவலை வச்சும் பேசுவார், பிலேயாம திருந்த வைக்க கழுதையை வச்சும் பேசுவார். உங்ககிட்ட கர்த்தர் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சிட்டாருன்னா அது எப்படியாவது சொல்லுவார். அதனாலதான் உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்பவுமே கேட்கறதுக்கு ரெடியா இருக்கு. இந்த வேர்டு அவர் டீ அதுக்கு இன்னும் காலம் வரல சார் அப்படி சொன்னதும் இவர் டீயை வச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் மகளை பார்த்து சொல்றாரு, மகளே நீ சாக மாட்ட, உனக்கு இன்னும் காலம் வரலன்னு ஆண்டவர் சொல்லிட்டாங்க. டாக்டர்ஸ் குறித்த நாள் தாண்டி, ஒரு நாள் தாண்டி, ஒரு வாரம் தாண்டி, ஒரு மாதம் தாண்டி, ஒரு வருடம் தாண்டி அவங்க பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு கூப்பிடுறாங்க. எல்லாரும் இருக்கும்போது இந்த சாட்சியை சொல்றாங்க. காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை என்று தாவீது சொல்ல காரணம் என்ன? சங்கீதக்காரன் அப்படி சொல்ல காரணம் என்ன? உன்னை தண்டித்ததோ, உன்னை காத்திருக்க வைத்ததோ, உன்னை கடினமான சூழ்நிலையில் நடத்தினதோ உன்னை அழிப்பதற்காக அல்ல, நான் நினைக்கிறபடி உன்னை உருவாக்குவதற்காக. ஹல்லேலூயா. எனவேதான் கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்கள். யாக்கோபை கூடாரத்தை விட்டு வெளியே கொண்டு வருகிறார். அவன் அடையாளமே கூடாரவாசி. கூடாரவாசினா வீட்டிலேயே இருக்கிறவன். வீட்டிலே இருக்கிற உன் அடையாளத்தை நீ தீர்மானிக்க கூடாது யாக்கோபே. உன் அடையாளத்தை உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ தீர்மானிக்க கூடாது. உன் அடையாளத்தை நீ உருவாகும் முன்னமே தெரிந்தெடுத்த கர்த்தர் தீர்மானிக்க வேண்டும். நீ கூடாரவாசியாய் அவன் வீட்டிலேயே அவன் இருந்திருப்பானா கடைசி வரை யாக்கோபு என்னும் கூடாரவாசி. ஆனால் அவனை கர்த்தர் வெளியே கொண்டு வந்ததுனால கர்த்தர் அவனை இஸ்ரவேலாய் மாற்றினார். கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என் அடையாளம் கர்த்தர் வைத்திருக்கிறார். எனவேதான் பிரசங்கி புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறான். ஆமென். தோன்றும் முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறான்.
ஆமா, நான் யாருன்னு பேருன்னா சும்மா நம்ம பேர், நம்ம அழகுக்கு பேர் வைக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை வைத்து பேர் வைக்கிறார். சீமோனை அந்திரேயா அழைத்துட்டு வரும்போது இயேசு கேபா அப்படிம்பார். சீமோன்னா நாணல், நாணல், நாணல் தான் ஒரு காத்தடிச்சா முறிஞ்சிரும். கேபானா கல்லு துண்டு, பாறை துண்டு. இவன் அவ்வளோ சீக்கிரம்லாம் முறிய மாட்டான். கர்த்தர் பார்த்தீங்களா எப்படி வைக்கிறாருன்னு? ஆமென். நம்ம ஆளை பார்த்து பேர் வைப்போம். ஆமென். நமக்கு என்ன சில பேர்லாம், அதாவது சைனாலே எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ லேட்டஸ்டாக நியூஸில் வந்து ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு பேரை தேடி தேடி பார்த்து ஒரு பேரும் கிடைக்காம கடைசியில் ABCDEFGH கடைசி இசட்டு வர வச்சிருக்கிறார். நான் வேடிக்கை சொல்லல, அப்படியே இருக்கு. இனி அந்த பிள்ளை வளர்ந்து இந்த அப்பாவை என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியல. ஹல்லேலூயா. பிள்ளைங்க ABCD படிக்கிறதே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்ததுக்கு அப்புறம். அப்போ இந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு பேர் படிக்கிறதுக்கே 5 வருஷம் ஆயிரும். சும்மா இஷ்டத்துக்கு பேர் வைக்க. ஆண்டவர் அப்படி வைக்க மாட்டார். ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார்னா அதுலேயே உங்க எதிர்காலம் இருக்குன்னு அர்த்தம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.